கணக்கின் அடிப்படையில ரசூல் வந்துட்டு சொன்னாருங்க, எங்களுக்கு கரெக்டா இப்படிதான் இருக்கு, இதை எடுத்துக்கலாம் அப்படிலாம் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு தெளிவான ஒரு ஹதீஸ் வேணும், அப்பதான் நாங்க பேச முடியும். ஏன்னா இப்ப மற்றதெல்லாம் சொல்லும் போது நீங்க நிறைய விளக்கம் கொடுத்தீங்க, மாஷா ALLAH எல்லாம் முர்சலா இருக்கு, தவறா இருக்கு, ஓகே. நீங்க வந்து ரசூல் டைரக்டா அறிவிக்கின்ற எங்களுக்கு ஒரு ஹதீஸ் கணக்கின் அடிப்படை.
சரி சரி
ஆனா இன்னொன்னு நான் கேட்டு முடிச்சிடுறேன். அதே மாதிரி நீங்க கேலண்டர் வந்து அசம்பிள் பண்ணியிருக்கீங்க, அது எந்த அடிப்படையில நீங்க அசம்பிள் பண்ணியிருக்கீங்க? இது வந்துட்டு கிறிஸ்டியனுடைய அந்த ஸ்டைல்ல பண்ணியிருக்கீங்களா? அதாவது வந்து நாசா அந்த மாதிரி உடைய குழுவில் நீங்க பண்ணியிருக்கீங்களா? இல்ல தனிப்பட்ட உங்களுக்குன்ற ஒரு ரிசர்ச்சிங் ஏதாச்சும் வந்துட்டு இருக்கா?
சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ சகோதரி ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒன்று, முதல் கேள்வி என்னென்னா, நீங்கள் எல்லா ஹதீஸையும் முர்சல்னு சொல்கிறீங்க, பலவீனம்னு சொல்கிறீங்க. அப்போ உங்கள் கணக்கீட்டுக்கு வந்து தெளிவான ஹதீஸை தாங்களேன். பிறைகளை கணக்கிடுவதற்கு இந்த நாட்காட்டி தயாரிக்கிறீங்க, கால்குலேட் பண்ணிக்கிறீங்க, கிளியர் கட்டாக ஹதீஸை தந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதானே உங்கள் முதல் கேள்வி. ரெண்டாவது அப்புறம் போவோம் இன்ஷா ALLAH. இப்போ நாம் வந்து எல்லா ஹதீஸையும் முர்சல்னு சொல்லலை, எல்லா ஹதீஸையும் பலகீனம் சொல்லலை. பலகீனமான ஹதீஸ்களையும் முர்சலான ஹதீஸ்களையும் ஹதீஸ் இல்லாத விஷயங்களையும் மாற்று கருத்தினர்கள் பிறை பார்ப்பதற்கு ஆதாரம், எங்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஆதாரம்னு வரும்போது அது முர்சல் தான், அது பலகீனம்தான், அது ஹதீஸே இல்லை என்று முற்கால ஹதீஸ் ஆய்வாளர்கள், ஹதீஸ்களை வல்லுநர்கள் என்ன அவங்க கூற்றை எடுத்து தான் நம்ம என்ன செய்யறோமே சமர்ப்பிக்குமே தவிர, நாம் என்ன செய்யல இன்றைக்கி உட்காந்துட்டு முர்சலே இது லைஃப்னு சொல்லலை. அதை நீங்கள் திருத்திக்கணும் ஒன்று. ரெண்டாவதாக, நாம் வந்து ஹதீஸை மட்டும் இல்லை, இந்த கணக்கிடுவதற்கு சாதாரண ஹதீஸை மட்டும் வைக்கல, QURAN ஆயத்தை எடுத்து வச்சிருக்கிறோம். அதாவது சகோதரர் சொன்னார், இந்த ரெண்டு பேர், முதல் ரெண்டு பேருடைய ஸ்பீச்சில் அந்த ஆயத்து இருக்கும். ஹுவல்லதி ஜால ஷம்ச லியான் வல் கமர நூரன் வ கத்தரஹு மனாசில லி தாலமு அதத சினீன உல் ஹிசாப். பத்தில் அஞ்சு. அதாவது நான் வந்து சூரியனை சுடர் விட்டு பிரகாசமாக ஆகக்கூடிய அதான் படைச்சிருக்கிறோம், சந்திரனை நூறாக்கி வச்சிருக்கோம். எதுக்கு இன்னும் சொல்லணும்னா கத்தரஹு மனாசில, கதிருடைய ஆயத்து, கத்தரன்னா ஃபிக்ஸ்ட் அப்பாயிண்டட், கதிர் செய்து விட்டோம். கத்தரஹு மனாசில, எதை? பிறையின் படித்தரங்களை இந்த வெள்ளிக்கிழமைக்கு இந்த படித்தரம், சனிக்கிழமைக்கு இந்த படித்தரம் சொல்லி ஒவ்வொரு கிழமைக்கும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டோம். கத்தரஹு மனாசில, விதியாக்கி விட்டோம். லி தஅலமு, எதுக்கு? நீங்கள் அறிந்து கொள்வதற்காக. எதை அறிந்து கொள்வதற்காக? அதத சினீன சனத், அதத சினின்னா அதத எண்ணிக்கை, ஆண்டுகளினுடைய எண்ணிக்கையை. சாதாரண ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு நீங்கள் கவுண்ட் பண்ணுறதுக்கு இந்த ஆயத்து வந்து ஆதாரமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒல் ஹிசாப், கணக்கு கணக்கு பண்ணணும். அப்போ வந்து ஒரு ஆயத்தை, தெளிவான ஆயத்தை தூக்கி வைக்கும்போது இதில் வந்து உங்களுக்கு ஹதீஸ் தேவையில்லையே. சரி, அது கேட்டதுக்கு ஹதீஸும் தர்றோம். நீங்கள் வந்து இந்த தெளிவான ஆயத்து இருக்குது. அப்போ இந்த ஆயத்தின் அடிப்படையில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செயல்பட்டார்கள் ஒரு கேள்வி வரும்ல. இவ்வளோ தெளிவாக ஆயத்து இருக்கும்போது அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கணும்? நம்மளை மாதிரி ஆண்டுகளை கணக்கிட்டு ஹிசாபையும் கணக்கிட்டு கலண்டர் அடித்து வெளியே விட்டாங்கன்னா அடுத்த கேள்வி வரும். நானே அந்த கேள்வி கேட்டு நானே பதில் சொல்லிக்கிறேன். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எப்படி கணக்கிட்டார்கள் பார்க்க வேண்டியிருக்கு. எப்படி கணக்கிட்டாங்க பாருங்க. எத்த ஹஃபலு சாபான் ஐசா சொன்னாங்க. பைஹக்கியில் வரக்கூடிய இப்னு ஹுசைமால வரக்கூடிய அந்த லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக இருபத்தி ரெண்டாம் நாளில் கேட்குறாங்க, எத்தனாவது நாள், எத்தனை நாள் பாக்கி இருக்குது ஷஹருக்குங்கிறாங்க. சஹாபாக்கள் எட்டு நாளுங்கிறாங்க, இல்லை ஏழு நாள் திருத்தி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஏத்திக்காக போகும்போது இருபது முப்பது நாள் கூடிய நாள் முப்பது நாட்கள் கொண்ட மாதமாக இருந்தால் இருபத்தி ஒன்றாம் நாளில் போகிறாங்க. அந்த அந்த மாதம், அதாவது அந்த அவன் ஏத்திகாஃப் இருக்க போகக்கூடிய அந்த ரமலான் மாதம் முப்பது நாட்களை கொண்டதாக இருந்தால் ரசூலுல்லாஹ் எப்போ போவாங்க? இருபத்தி ஒன்றாந்தே ஒன்றாவது கிழமை ஃபஜ்ரில் போயிடுவாங்க. அதே மாதிரி இருபத்தி ஒம்பது நாட்களை கொண்ட மாதமாக இருந்தால் இருபதில் போயிடுவாங்க. அப்போ என்ன தெரியுது? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நம்ம அந்த அஸ்ட்ரோபிசிக்ஸ் உடைய அந்த வானியர் பௌதிகம் அது வந்து வளர்ச்சி பெறலை. அவங்களால என்ன செய்ய முடியல? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு ALLAH சொல்கிறாங்க இல்லையா, பல ஆண்டு கணக்கை வந்து அதை சினினை வந்து பண்ண முடியல பண்ண முடியல நம்ம கற்பனையாக சொல்லலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிருக்காங்க, இன்னா உம்மத்துன் உம்மியத்துன் லா நக்தபு லா நக்துபு வலா நஹ்சிபு. சரியா, நாங்கள் வந்து உம்மி சமுதாயமாக இருக்கிறோம், எங்களுக்கு என்ன செய்ய மாட்டோம், அந்த வானியர் போதியத்தை அஸ்ட்ரோபிசிக்ஸை எழுதி பாதுகாத்து கலண்டர் போடக்கூடிய சிஸ்டம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எப்படி சொன்னால் அஸ்ஸஹ்ரு ஹா கதா ஹா கதா ஹா கதா யானி மரத்தும் திஸ்ரவுன ஐஸ்ரூன லைலா தலாதும். அப்போ கையை வச்சு தான் அப்படின்னு செய்றாங்க, காட்டி ஒரு கையை வரல மடக்கிறாங்க. அப்போ ஆயத்து தெளிவாக இருக்குது, நடைமுறைப்படுத்துகிறாங்க. எப்படி நடைமுறைப்படுத்துகிறாங்க? அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே டூல் கண்ணால் பார்க்குறது தான். எப்படி பார்க்க முடியும்? அன்னைக்கு அன்னைக்கு பிறைய பார்க்க முடியும். டெய்லி நீங்கள் பிறைய வாட்ச் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கு தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், கால்குலேட் பண்ண முடியும். அது வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். நேற்று உரைய பிறைய எப்படி இருந்துச்சு நமக்கு தெரியாது, நாளைக்கு எப்படி தெரியாது. கண்ணால் பார்க்க போகும்போது இன்னைக்கு பிறைய வச்சு என்ன செய்ய முடியும், கெஸ் பண்ண முடியும். ஏன் பௌர்ணமி இப்படி வருது, சரி இது ஃபர்ஸ்ட் குவார்டர் இப்படி வந்திருக்குது, உருஜுல் கதீம் இப்படி வந்திருக்குது, அப்போ நாளைக்கு உம்மா நாலு ரெண்டு இப்படி பண்ண முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி ரெண்டில் வந்து எப்படி கரெக்டாக சொன்னாங்கன்னு சொன்னால், டெய்லி பார்த்து கொண்டு வரக்கூடிய மக்களுக்கு ஒரு மாதம் வந்து இருபத்தி ஒம்பது நாள்னா நம்ம சொல்ல முடியும். இப்போ நாங்கள் வந்து தொடர்ச்சியாக பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்களுக்கும் தெரியும். நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் மூணு மாதங்கள் பிறைய பார்த்துவாங்க, இந்த மாதம் முப்பதா இருபத்தொம்பதா நீங்களே சொல்லிடுவீங்க. முதல் நாள் பிறைய உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டாம் நாள் பிறையில் உங்களுக்கு தெரியும், மூணாம் நாள் பிறையில் தெரியும், ஏழில் எட்டில் உங்களுக்கு அரை வட்டமாக வந்துவிடும் மகரிப் டைமில்.
சூரியன் அடைந்த பிறகு இதெல்லாம். அப்புறம் பௌர்ணமியில் நீங்கள் பார்த்துடலாம். இப்படி நீங்கள் பௌர்ணமியில் பார்க்காம விட்டால் கூட லாஸ்ட் குவார்ட்டரில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி அரை வட்டமாக இருக்கும். இதெல்லாம் நீ பார்க்கும்போது அந்த சந்திரனுடைய ஓட்டத்தையும் கனெக்ட் பண்ணும்போது, ஆ இது இருபத்தஞ்சி இருபத்தி ஒம்பது ஷேப்பு பெருசாக இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது, ஏழாவது நாள் எண்பத்தி நாலு டிகிரிக்கு வந்துட்டு, இப்படி நீங்கள் ஓரளவு நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். துல்லியமாக கணக்கீடு இருக்குது. நான் கணக்கை பார்க்க மாட்டேன்னு சொன்னால் கூட நீங்கள் டெய்லி பார்த்து வந்தீர்கள் என்று சொன்னால் இன்னைக்கும் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதம் இருபத்தொம்போதா முப்பதா என்பதை ஓரளவு நீங்கள் நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். அப்போ கால் கால்குலேஷன் இருக்குது, துல்லியமாக இருக்குது. பிற எப்போ ஒதுக்கி, எந்த டைமில் ஒதுக்கி, எந்த மனசில் இருக்குது, எல்லாம் இப்போ இருக்குது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துச்சா? இல்லை. அவங்க என்ன செஞ்சாங்க, அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே டூல் பார்த்தாங்க, தொடர்ச்சியாக பார்த்து வந்தாங்க, துல்லியமாக என்ன செஞ்சாங்க, அறிந்து கொண்டார்கள். இது ஒரு மாதத்துக்கு தான். சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன மொத்தம் இதுன்னு சொல்லிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பாடம் படித்தாங்கல்ல சஹாபாக்கள், அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்த்துருவோமே. அவங்க எப்படி இந்த கால்குலேஷனை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ண மாதிரி பண்ணாங்களா, அல்ல அதுக்கு வேற இல்லை ரசூல்லா நாங்கள் நம்ம புரிஞ்சிருக்கோமே அப்படி புரியாமல் இப்போ இன்றைக்கு வேற மாற்று கருத்துக்களை புரியுறாங்களே, மறையும் பிற ஒரு முறையை பார்த்துட்டு நாளைக்கு ஒன்று இந்த மாதிரி இந்த மாதிரி புரிஞ்சாங்களான்னு பார்க்கும்போது நீங்கள் வரலாற்றில் நீங்கள் பார்க்கலாம். ஹிஜ்ரி பதினேழில் சையதுனா உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இந்த Hijri Calendar ஆண்டுகளுடைய எண்ணிக்கை ஹிஜ்ரத்துலேருந்து துவங்குறாங்க. எப்படி துவங்குறாங்க? ஒன்று ஒன்று ஒன்று, அதாவது ஒன்றாம் தேதி ஒன்றாவது மாதம் ஒன்றாவது ஹிஜ்ரி வருடம் வியாழக்கிழமைன்னு குறித்திருக்காங்க. பதினேழு வருடம் பின்னாடி போகிறாங்க. சற்றப்ப இருநூறுக்கும் மேற்பட்ட மாதங்களை கவுண்ட் பண்ணியிருக்காங்க. சற்றப்ப இருநூறு மாதம் பின்னோக்கி கணக்கிட்டு அந்த சரித்திரங்கள் நிகழ்வுகள் எல்லாத்தையும் கணக்கிட்டு சரியாக ஒன்று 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 வியாழக்கிழமையாக அமைந்திருக்குது. அந்த புதன்கிழமை இருக்கு பாருங்க, வியாழக்கிழமைக்கு முந்தைய நாள் முந்தைய நாள் புதன்கிழமை கன்ஜங்ஷன், புவி மைய சங்கமம், அமாவாசையாக இருந்திருக்கு. சொல்றது புரியுதா? ஒன்று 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 ஹிஜ்ரி ஸ்டார்ட் ஆகுது வியாழக்கிழமை, அந்த புதன்கிழமை அமாவாசையாக இருந்திருக்கு. அமாவாசை மாதத்துடைய கடைசி நாள். இந்த ஒன்று வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய காலத்தில் அந்த ஒரு மாதம் பிறைய பார்த்து தான் தீர்மானிக்க முடியும். அதில் சரியாக இருந்திருக்காங்க. சஹாபாக்கள் காலத்தில் இஜ்மா வளருது, அவங்க சரி பேக்கில் போய் கவுண்ட் பண்ணலாம் அப்படின்னு கவுண்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. அப்போ இதையெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது QURAN ஹதீஸும் தெளிவாக இருக்கிறது, சஹாபாக்கள் நடைமுறை தெளிவாக இருக்கிறது. எதுக்கு கணக்கீடு செய்யலாம், அந்த மெத்தடு மாறி இருக்குது. இப்போ உதாரணமாக பழங்காலத்தில் நாமெல்லாம் எப்படி ஓதணும், நாங்கள்லாம் வந்து பள்ளியில், பள்ளின்னு சொன்னால் மக்தப், QURAN மக்தபில் ஓதும்போது அந்த சிலேட்டும்பாங்க, மரப்பலகையில் எங்கள் ஒஸ்தாத் என்ன செய்வாங்க, அந்த ஒரு கரியில் வச்சு எழுதி அப்படி தான் நாங்கள் படித்தோம் நாங்கள் ஆரம்ப காலத்தில். அதுக்கப்புறம் QURAN முசாஃப்னு வந்துச்சு. இப்போது எதில் ப்ளூடூத்தில் அதில் இதில் இப்போ டூல்ஸ் மாதிரி இருக்குது. ஆனால் QURAN ஒன்று தானே படிக்கிறோம். அதே இப்போ இன்னைக்குள்ள ஹாஃபில் QURAN உம் ஒரே அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் தான் ஓதுவாங்க. பல காலத்தில் எண்பது வயசில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரே தான். அதே மாதிரி பிறையை கணக்கிடுதல் என்கிறது வந்து மாற்றுக்கருத்து இல்லை.
ஆனால் டூல் மாறி இருக்குது. அன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாதம் தான் கணக்கிட முடிஞ்சியா, இன்னா உம்மத்துன் உம்மியத்துன், அவங்களுக்கு அஸ்ட்ரோபிசிக்ஸ் கிடையாது. சஹாபாக்கள் காலத்தில் அந்த நிகழ்வுகளை வைத்து ஒரு இரநூறு மாதம் தான் போக முடிஞ்சுச்சு. ஏன் அந்த இன்னா உம்மத்துன் உம்மியத்துன், அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நம்ம போடுற மாதிரி இல்லை. ஆனால் இப்போ எப்படி சயின்ஸ் வளர்ந்துட்டு, சயின்ஸ் ALLAH வுடைய செயல், சயின்ஸ் ஹராம் கிடையாது, துல்லியமாக கணக்கிட முடியுது. இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோமே, இந்த கணக்கிடை வைத்து நீங்கள் பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் அரஃபா நின்றது, உமர் அலி ALLAH அவங்க போட்டு தந்தாங்களே ஒன்று ஒன்று ஒன்று, அதுவும் சரியாக டேலியாவதா இல்லையா? அப்போ நம்ம போட்ட கணக்கும் அவங்க போ போட்டுறதும் எல்லாமே துல்லியமாக வருது. ஏன் துல்லியமாக வருது? நாம் திறமையாக செஞ்சோன்னு இல்லை, துல்லியமாக வந்து ஆகணும். ஏன்? ALLAH வுடைய கணக்கு இது. துல்லியமாக வந்து வர்றேன்னு சொன்னால் அஷம்சு ஒல் கமுரு பி ஹுஸ்பானுக்கு வேலையெல்லாம் வரும். ALLAH என்ன சொல்கிறான்? அஷம்சு ஒல் கமுரு பி ஹுஸ்பான், சூரியனும் சந்திரனும் திட்டமிட்ட கணக்கின்படி இயங்குகிறது. ALLAH அப்படி என்ன செஞ்சான்? அந்த அடிப்படையில் தான் நீங்கள் இது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு கால்குலேட் நீங்கள் பண்ணாலும் துல்லியமாக QURAN சுன்னா பேஸ் அடிப்படையில் நீங்கள் வரும்போது கலண்டர்கள் ஆயிரம் வரலாம். கலண்டர்கள் வந்து நானும் கலண்டர் போகிறேன், எத்தனை யாரும் போடலாம். ஆனால் எந்த கலண்டர் துல்லியமாக இருக்கிறது, எந்த கலண்டரில் ஒரிஜினல் கதீமை சொல்கிறார்கள், எந்த கலண்டரில் QURAN ல இந்த ஆயத்தை எடுத்து வைக்கிறார்கள், எந்த கலண்டருக்கு வந்து ஹதீஸ்ல இந்த ஆதாரம் இருக்குன்னு உரசி பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் நம்ம கலண்டரை உரசி பாருங்க. கணக்கிடுவதற்கு QURAN ஆயத்து இருக்குது, ஹதீஸ் தெளிவாக இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை தெளிவாக இருக்குது, சஹாபாக்கள் நடைமுறை தெளிவாக இருக்குது. இது போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த கேள்வி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து கலண்டரை நீங்கள் கலண்டரை வந்து போட்டிருக்கீங்களே, எந்த அடிப்படையில் போட்டிருக்கீங்க? அதான் உங்கள் கேள்வி.
நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையமா?
நாசாவுடைய ஆராய்ச்சி போட்டிருக்கீங்களா, வேறு எப்படி நீங்கள் கிறிஸ்டியன் மாதிரி போட்டிருக்கீங்களாங்கிற மாதிரியான ஒரு கேள்வி.
உங்களுடைய ரிசர்ச் தனிப்பட்ட.
எங்களுடைய ரிசர்ச்சில் நீங்கள் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறது நல்ல கேள்வி தான் இது. இப்போது கலண்டர் சிஸ்டம் அப்படிங்கிறது ALLAH தாலா ஒவ்வொரு ஆளையும் வச்சு தான் வேலைக்கு என்ன செய்வான், வேலை ஏவுவான். இந்த முஸ்லீம் சமுதாயம் இந்த கலண்டர் விஷயத்தில் ஏதாவது ஒரு ஹராம் மாதிரியும் ஒரு இயலாமை சமுதாயமாக இருக்குது. இந்த கலண்டர் கான்செப்ட் ALLAH தெளிவாக மனாசிலி எல்லாம் சொல்லி முடித்த பிறகும் கணக்கிடுதல் வந்து சரி என்று கணக்கிடத்தான் செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்ட பிறகும் முஸ்லீம் சமுதாயம் என்ன செஞ்சிருக்கணும்? இறங்கி களம் இறங்கியிருக்கணுமா இல்லையா? இறங்கவில்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நான் வந்து ஒரு ஆளை சந்தித்தேன். அவர் கடந்த ரமலானுக்கு முந்தைய ரமலான் தான் வஃபாத்தானாங்க அவங்க. இந்த முஸ்லீம் உலகத்தில் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் முஸ்லீம் உலகத்தில் அஸ்ட்ரானமியில் பிஹெச்டி பண்ணி சவுதி அரேபியாவில் இருந்து அந்த அஸ்ட்ரானமிக்கல் டிபார்ட்மெண்ட் ஹெட்டாக இருந்து இந்த கலண்டர் போட்ட ச டாக்டர் ஃபதுல் அகமது அவங்க நம்ம சந்தித்தோம். மிகவும் வருத்தத்தோடு சொன்னார், எங்கே நான் வந்து வயசாகிட்டு, நான் பார்க்கும்போது வந்து எண்பத்தஞ்சு வயசு, நான் மௌத்தா போக முன்னாடி நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, எங்களுடைய நாலேஜ் எடுத்துக்கிறீங்க. நாங்கள் இரவு பாலாக உட்காந்துருக்கோம். அதே போல் இந்த ஹிஜ்ரி கமிட்டியில் நிறைய அஸ்ட்ரோபிசிக்ஸ் படித்த மாணவர்கள் இருக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த அஸ்ட்ரோபிசிக்ஸ் தெரிஞ்சவர்கள் இருக்கிறாங்க. அதாவது இந்த கணக்கீடு முறை எப்படின்னு. அது இந்த ஹிஜ்ரி கமிட்டியில் வந்து நேவிகேஷன், அதாவது என்ன சொல்கிறது தமிழில் கப்பர், அந்த அதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் எப்படி கணக்கிடுறான்னு கேள்வி இருக்குல்ல. இப்போ நீங்களாம் ஃபார்முலா போட்டீங்க, நீங்கள் நாசாவை தானே பின்பற்றீங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. நாசாவை வந்து நாங்கள் எங்கே பின்பற்றுறோம்? அப்போ இஸ்ரோ இஸ்ரோவோட கால்குலேஷனை போட்டு தரோம், நீங்கள் பின்பற்றுறீங்களா? ஆனால் நாசா வந்து என்ன வெளியிட்டிருக்கான்னு சொன்னால் மூன் ஃபேஸஸ்ஸு, கன்ஜங்ஷன் டேட்டா எல்லாம் வெளியிட்டிருக்கான். ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு, மூவாயிரம் வருஷம் ஃப்ரண்ட்டு, மூவாயிரம் வருஷம் பேக், கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருஷத்துக்கு வந்து இந்த சூரியன் சந்திரன் எப்போ நேர்கோட்டில் வருது, இதெல்லாம் போட்டிருக்கான் உண்மை. அதை எடுத்து நம்ம எவால்யூஷன் பண்ணுறோம். நம்ம எடுக்கலன்னு மட்டும் இல்லை, நாசாவுடைய விஷயத்தை நம்ம எவால்யூட் பண்ணுறோம். அதே மாதிரி நாசாவோட கால்குலேஷன் மட்டும் இல்லை, அதை தாண்டிய கால்குலேஷன் நம்ம என்ன செய்யறோம், ஒத்து பார்க்குறோம். நம்ம என்ன கேட்குறோன்னா, இப்போ நாசாக்காரன் யகூதி நசராணி, நம்ம அவன் வந்து நமக்கு வந்து ஒரு கால்குலேட் பண்ணி பண்ணி தந்தாலைக்கு தப்பாக தானே இருக்கும், நம்ம சமுதாயத்தை கெடுக்க தானே வந்துட்டு இருக்காங்கிற மாதிரி எனக்கு சந்தேகம் வரும். நாசாக்காரன் வந்து ஹிஜ்ரி கம் காலண்டர் போடுறதுக்காக கால்குலேட் பண்ணி வச்சிருக்கான் அவன். நாசாக்காரன் ஹிஜ்ரி கமிட்டிக்கு வந்து சொந்தக்காரன் இல்லை. அவன் வந்து அவன் சுயநலத்துக்காக அவன் வந்து இந்த சேட்டலைட்டுகள் அவனுடைய எல்லா சாதனங்களும் சரியாக இயங்க வேண்டும் என்பதற்காக அவன் என்ன செஞ்சிருக்கான், துல்லியமாக கணக்கிட்டு இருக்கான். நாம் அந்த கணக்கை எடுத்து யூஸ் பண்ணுறோம், பயன்படுத்த தப்பு ஒன்றும் இல்லையே. இந்த மைக்கை கண்டுபிடிச்ச நான் அப்துல் ரஹ்மானா, இந்த கேமரா கண்டுபிடிச்ச அப்துல் காதரா? இல்லை, யாரோ கண்டுபிடிச்சாங்க, நல்லதுக்கு பயன்படுத்தணுமா இல்லையா? அதே மாதிரி நல்லதுக்கு நம்ம செஞ்சு நம்ம பயன்படுத்திக்கிறோம். நாசா கண்டுபிடிச்சி போகிறான், எதையும் கண்டுபிடிச்சிட்டு போகிறான், அதை எடுத்து சரியாக இருக்கா நம்ம எவாலுவேட் பண்ணணும். அதுக்கு அதுக்கு நம்ம கடமை இருக்குது. கன்ஜஷன் டேட்டாவை எடுக்கிறோம், நாம் வந்து கன்ஜஷன் டேட்டாவை எடுக்கிறோம், அது சரியாக இருக்கான்னு பார்க்குறோம், சரியாக இருக்குது. சரியாக இல்லைன்னா அவன் சேட்டலைட் ஃபுல்லாக அடி வாங்கி போவோம், ஃப்ளைட் சிஸ்டம் இயங்காது, எந்த விதமான எல்லா விஷயமும் இயங்காது. அப்போ நாசா விஷயத்தை நம்ம எடுக்கிறோம், பல கால்குலேஷன் நம்ம எடுத்து பார்க்குறோம். பார்த்துட்டு கன்ஜென்ஷன் டேட்டா வச்சியும் நூ நியூ மூணு எப்போ, ஃபஸ்ட்டு குவார்ட்டர் எப்போ வருது, பௌர்ணமி எந்த டைமில் வருது, ஜியோசென்ட்ரிக் பொசிஷன் எங்கே இருக்குது, அதாவது புவி மைய சங்கமம் எந்த நேர்கோட்டில் எப்படி வருது, எல்லாத்தையும் நாமும் கரெக்ஷன் பண்ணி தான் நம்ம ஆய்வுக்குழுக்கு பல ஆய்வுகளுக்கு பிறகு தான் நம்ம என்ன செய்கிறோம், காலண்டரை வெளியிடுறோம். இது வந்து ஒரு தோராயமாக கிடையாது, துல்லியமான காலண்டர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளணும். அதே மாதிரி இப்போ இந்த கேள்வி கேட்போம்ல, நாம் வந்து கணக்கிடுறோம், நாசாவை வந்து பண்ணுறோம்னா, அப்போ நம்ம பள்ளிவாசலில் ஃபுல்லாக தொங்குதே அவுகாத்து சலா, அது யார் கண்டுபிடிச்சா? அப்துல் ரஹ்மான் கண்டுபிடிச்சாரா? அப்துல் ரஹீம் கண்டுபிடிச்சாரா? இல்லையே. இந்த அந்த அதாவது லொஹருடைய வக்து இருக்கு இல்லையா, லொஹருடைய வக்து பன்னிரெண்டு முப்பத்தஞ்சு, அசரு நாலு மணி, ஏதோ ஒரு டைம் போட்டிருக்கோம்ல. இந்த வக்தெல்லாம் கண்டுபிடிச்ச வந்துட்டு முஸ்லீம்களா? இல்லை, இதே அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க, சரியா இருக்குது.
நம்முடைய ஹதீஸின் அடிப்படையில் அந்த உச்சி சாய்ந்த போல் லுஹருன்னு சொல்கிறோம், கரெக்டாக அந்த நோக்கி வரதான் செய்யுது. அப்போ யாருமே இன்றைக்கி வந்து குச்சியை நட்டி நிழல் வந்து அரை ஒரு பக்கம் ஒரு ஒரு இது விழணும், அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு நிழல் வந்து அந்த ப பகுதியை அதே மடங்கு தாண்டும் போது அசரு இந்த வருது இல்லை, சூரியன் அடைந்த பிறகு மகரிப் யாரும் பார்க்கறது இல்லை. எல்லாமே அந்த கால்குலேஷன் தான் பண்ணுறோம். ஏன் பண்ணுறோம்? அவன்ட கால்குலேஷனுக்காக பண்ணுறோம் இல்லை, சரியாக இருக்குது. ஹதீஸுக்கு பொருந்தி போகுது, QURAN உக்கு பொருந்தி போகுது. கால்குலேஷன் பண்ணுறதுல QURAN ஹதீஸு வந்து என்ன செய்யலை, தடை இல்லைங்கிறதுக்காக நம்ம என்ன செய்கிறோம், தொழுகையுடைய விஷயத்தை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வந்து இது பண்ணுறோம். அப்புறம் QURAN உக்கு முரண்படக்கூடிய விஞ்ஞானத்தை மேற்கு நம்ம தெளிவு எழுதியே இருக்கிறாங்க. இது எல்லாம் பண்ணினாலும் கூட விஞ்ஞான கருத்தை ஃபுல்லாக நம்ம சொல்கிறோம், ஏற்றுக்கிறோமா? இல்லை. விஞ்ஞானம் வந்து இன்னைக்கு ஒன்று சொல்லி நாளைக்கு யூட்டன் அடிக்கும், அது நமக்கு தேவையில்லை. எந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், எந்த விஞ்ஞான கால்குலேஷனாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், QURAN சுன்னாக்கு ஒத்துப்பா நம்ம எடுத்துக்கிடுவோம். QURAN சுன்னாக்கு ஒத்து போயில தூக்கி வச்சிருவோம். அதான் நம்ம நிலைப்பாடுங்க. அது யாரும் கண்டுபிடிக்கட்டும், யகூதியும் கண்டுபிடிக்கட்டும், நசரா கண்டுபிடிக்கட்டும், சரியாக இருந்தால் எடுத்து செய்வோம். நம்ம QURAN ஹதீஸுக்கு உட்பட்டு இருக்கணும், தப்பு ஒன்றும் இல்லையே. அப்போ QURAN சுன்னாக்கு முரண்படாத விஞ்ஞானம் தான் இந்த விஞ்ஞானம். முரண்பட்ட விஞ்ஞானம் என்ன? ரெண்டு சாம்பிள் சொல்லிடுறேன். இப்போ இன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுடைய சயின்ஸு சொல்லுது, அலைன்ஸ் இருக்கிறாங்க, வேற்று கிரகத்தில் மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லுது. QURAN உக்கு நேர்முரண். இந்த பூமியை தான் நல்லா என்ன செஞ்சிருக்கான், வாழும் இடமா படைச்சிருக்கிறான். நாம் வந்து டிராவல் பண்ணவே முடியாது. எது இல்லா பி சுல்தான், அதாவது சக்தி பவர் இல்லாமல் அடுத்த கிரகத்துக்கே போக முடியாது. அப்போ எங்கே எப்படி வேற்று கிரகத்தில் எப்படி மனுஷன் வாழ முடியும்? நீ வந்து வாழ்ந்து நிரூபிக்கிற வரைக்கும் நீ இல்லை QURAN உக்கு போனாதுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், அதை நம்ம மறுக்கிறோம். அதே மாதிரி ரஷ்யாவில் ஒரு வருடத்துக்கு முன்னாடி கடவுளுடைய துகளை கண்டுபிடித்து விட்டோம், அதாவது உயிரின் மூலத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னான். மறுக்கிறோம். ஏன் மறுக்கிறோம்? உயிரை படைக்கிறது ரப்புலா ஹாலிக் என்பது ரப்புல் ஆலமீன் தான். ALLAH வை தவிர இருந்த உயிர் இல்லை, ஒரு கொசுவை கூட ஈ கூட படைக்க முடியாது. QURAN உடைய சேலஞ்ச். நீ சயின்ஸ் சொன்னாலும் ஒட்டுமொத்த உலகமே சொன்னாலும் உன்னால் நிரூபிக்க முடியாது என்பதுதான் நம்மளுடைய கொள்கை. அதனால் வந்து QURAN சுன்னாவுக்கு உட்பட்ட விஞ்ஞானத்தை ஏற்போம். அது விஞ்ஞானம் என்பதற்காக இல்லை, நம்ம தேவைக்காக. எப்படி அவுகாத் செலவு போட்டோமோ அந்த அடிப்படையில் தான் பண்ணுறோம். துல்லியமாக வந்துட்டு இருக்குது. பதினாறு வருஷமாக அந்த கலண்டரை போட்டிருக்கிறோம். பதினாறு வருடங்களாக எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த கலண்டரை கையில் எடுத்துகிட்டு எங்கள் ஊர்லெல்லாம் மூன்று வருடங்கள் நான்கு வருடங்கள் இந்த ஹிஜ்ரி கமிட்டி போடக்கூடிய இல்மில் கரெக்டாக கன்ஜெக்ஷன் நடக்குதா, கரெக்டாக உதவி கதையும் தெரியுதா, இவங்க போட்ட டைமில் டேட்டில் வந்துட்டு அமாவாசை வருதா பௌர்ணமி வருதான்னு பார்த்து போட்டு செக் பண்ணி போட்டு இன்றைக்கி ஹிஜ்ரி கமிட்டியை பிரச்சாரர்களாக சிலர்கள் மாறி இருக்கிறார் என்பதை நான் சொல்லிக்கொள்கிறேன். இதான் யதார்த்தமான நிலைமை. இது ஹிஜ்ரி கமிட்டியுடைய கலண்டருக்கோ ஹிஜ்ரி கமிட்டிக்கோ பெருமை இல்லை, ரப்புல் ஆலமீனுடைய எனது மார்க்கம் மேலோங்க என்பதற்கு இது சிறந்த ஒரு சாட்சி.